வணக்கம். திரிஷாவின் திருமணம் பற்றி வந்த செய்திகள். அப்படியே எனது தேன் நிலவையும் திட்டமிடுங்கள். திருமணம் குறித்து செய்திக்கு திரிஷா கிண்டல் பதில். சண்டிகரை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் திரிஷா திருமணம் செய்ய போகிறார் என செய்தி வெளிவந்துள்ளன. என்னுடைய வாழ்க்கையை பிறர் திட்டமிடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். தென்னிந்திய திரையுலகில் கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலான முன்னணி கதாநாயகியாக வலம் வருபவர் திரிஷா. தனது அழகாலும் நடிப்பினாலும் ஏராளமான ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டு வருகிறார். நாற்பத்தி இரண்டு வயதாகிவிட்ட நிலையிலும் திருமணம் செய்து கொள்ளாத திரிஷா யாரை திருமணம் செய்வார், எப்போது திருமணம் செய்வார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களின் மத்தியில் திரையுலக வட்டாரத்திலும் பல ஆண்டுகளாக மிகுந்த எதிர்பார்ப்பாக உள்ளது. அடிக்கடி அவரது திருமணம் குறித்து சமூக வலைதளங்களில் செய்திகள் பரபரப்பாக வருகிறது. ஆனால் கடைசியில் அது வதந்தியாகவே நின்றுவிடுகிறது. தற்போது மீண்டும் அவர் திருமணம் செய்து கொள்ளப்போவதாக இன்று காலை முதல் பரபரப்பான செய்திகள் வெளியானது. சண்டிகரைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபரை திரிஷா திருமணம் செய்ய போகிறார் என்றும் தற்போது அவர் ஆஸ்திரேலியாவில் பல வணிக நிறுவனங்களை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இரு குடும்பங்களும் பல ஆண்டுகளாக நெருங்கிய நட்புடன் இருப்பதாக கூறப்படுகிறது. விரைவில் இவரது திருமணம் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் நடைபெற இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல் குறித்து திரிஷாவின் தாயாரை தொடர்பு கொண்டபோது சிரித்தபடி, அது அடிக்கடி வரும் தகவல்கள்தான், இதில் உண்மை இல்லை, திரிஷாவிற்கு திருமணம் நடந்தால் சந்தோஷம்தான் என்றார். இந்த நிலையில் திரிஷா தன்னுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில், என்னுடைய வாழ்க்கையை பிறர் திட்டமிடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும், எனது தேனிலவையும் திட்டமிட்டு கொடுப்பார்கள் என காத்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். இதனால் திரிஷா இன்னும் திருமணத்திற்கு தயாராகவில்லை என தெரிகிறது. வணக்கம், நன்றி. மீண்டும் இதுபோல் செய்தியில் சந்திக்கலாம்.